அண்ணே மாப்பிள்ளை இவர்தான். ஆனா இவர் போட்டுக்கிற ட்ரெஸ் எந்த இல்ல.
அவன் கேட்டானா இந்த ட்ரெஸ் பத்தி? அவன் கேட்டானா? இனிமே ட்ரெஸ் பத்தி நீ பேசக்கூடாது.
ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா நைன்டிஸ் கிட்ஸ்களோட ஃபேவரட் காமெடி நடிகர் செந்தில் பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவலை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிர்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தமிழ் திரையுலகில் ரசிகர்களை மகிழ்விக்கிறதுக்காக அந்த காலம் முதல் இந்த காலம் வரைக்கும் நடிகர் நாகேஷ், விவேக், வடிவேலு, யோகி பாபுன்னு பல நடிகர்களும் தங்களோட நகைச்சுவை திறமையால் மக்களை கட்டி போட்டிருக்காங்க. அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு காலகட்டத்தில் திரையில் பெரும்பாலான படங்களில் தோன்றி தன்னோட நகைச்சுவை திறமையால் பெரும்பாலான ரசிகர்களை தக்க வச்சுக்கிட்டவர் தான் நடிகர் செந்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இளஞ்செம்பூருங்கிற ஊரில் பிறந்தவர் தான் நடிகர் செந்தில். இவரோட தந்தை அவரை திட்டினதுனால தன்னோட பன்னெண்டாம் வயசில் சென்னைக்கு வந்தவர். அப்புறமா எண்ணெய் ஆட்டுற கம்பெனி, அதை தொடர்ந்து மதுபான கடையில் வேலைன்னு ஆரம்பித்து அதுக்கப்புறமா நாடகத்தில் சேர்ந்து நடிப்பு திறமையை வளர்த்துக்கிட்டாரு. அதன் மூலமாக சினிமா துறையில் சின்ன சின்ன வேடங்களில் வந்த நடிகர் செந்திலுக்கு திருப்புமுனையாக அமைஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வெளிவந்த மலையூர் மம்பட்டியான் படம் தான். அதுக்கப்புறமா அவர் தன்னோட சொந்த ஊருக்கு போகும்போது அவரோட பெற்றோரும் அவரை சந்தோஷமாக வரவேற்றாங்க. அதுக்கப்புறமா பல படங்களில் தன்னோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகராக வலம் வந்தவர் தான் நடிகர் செந்தில். அதுலேயும் வெறும் செந்தில்னு சொல்கிறத விடவும் செந்தில் கவுண்டமணி அப்படின்னு சொல்கிறது இன்னும் ரசிகர்களை ரொம்பவே கவரும். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படங்களில் செந்தில் கேட்குற ஏடாகூடா கேள்விகளும் சரி, அதை தாங்க முடியாமல் செந்திலை கவுண்டமணி எட்டி உதைக்கிற காட்சிகளும் சரி, அன்னைக்கு மட்டுமில்லை இப்போது அந்த காட்சிகளை நாம் பார்த்தா கூட குலுங்கி குலுங்கி சிரிப்போம். அந்த அளவுக்கு ரெண்டு பேரோட காம்பினேஷன் யாராலையும் தகர்க்க முடியாத ஒரு பலமான நகைச்சுவை கூட்டணியாக இருந்துச்சு. வாழைப்பழ காமெடி, கிரீஸ் டப்பாவை எட்டி உதைக்கிற comedy, Petromax bulb comedy, mechanic comedy, ஸ்வீட்டில் மூட்டை பிச்சு மருந்து அடிக்கிற காமெடி, பல்லி விழுந்த டீயை குடிக்கிற காமெடின்னு ரெண்டு பேரோட கூட்டணியில் எல்லா காமெடியுமே ரசிக்கும்படியாக இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து காமெடி காட்சிகளில் வர்றது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் தனித்தனியாக பல ஹீரோக்களோட சேர்ந்தும் காமெடி காட்சிகளில் நடிச்சிருக்காங்க. அந்த வகையில் நடிகர் செந்தில் நடிகர் rajinikanthோட சேர்ந்து பல படங்களில் காமெடி நடிகராக நடிச்சிருக்காரு. மனிதன், வேலைக்காரன், எஜமான், வீரா, முத்து, அருணாச்சலம், படையப்பான்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் அவரோட பல படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தார். அப்புறமா ரொம்ப கேப்புக்கு அப்புறமா ஐஸ்வர்யா rajinikanth இயக்கத்தில் நடிகர் rajinikanth நடிச்சிருக்கிற லால் சலாம் படத்தில் மீண்டும் அவரோட சேர்ந்து நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் நடிகர் செந்தில் ஒரு பூசாரியா வித்தியாசமான கெட்டப்பில் நடிச்சிருக்காரு. இந்நிலையில் சமீபத்திய பேட்டி ஒன்றில் நடிகர் செந்தில் கிட்ட சூப்பர் ஸ்டார் rajinikanth பற்றி சில கேள்விகளை கேட்கும்போது, சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் அவரோட லெவல் கீழே போனாலும் மேலே போனாலும் எப்போவுமே அவர் ஒன்று போல தான் இருப்பார், அந்த அளவுக்கு நல்ல மனிதர்னு சொல்லியிருப்பார். அதே சமயம் உங்களுக்கு படம் இயக்குற ஆசை, தயாரிக்கிற ஆசையெல்லாம் இருந்துச்சான்னு கேட்குறப்போ தனக்கு அப்படி இப்படின்னு இரு மனசாக இருந்துச்சுன்னும், ஒரு தடவை ராகவேந்திரா மண்டபத்தில் இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் rajinikanth என்ன கூப்பிட்டு நான் கால்ஷீட் தரேன், நீங்கள் என்ன வச்சு ஒரு படம் தயாரிங்கன்னு சொன்னார்.
ஆனால் நான் வேணாம் சார், உங்கள் கூட நடிக்கிறதே எனக்கு திருப்தியாக இருக்குன்னு சொல்லி தான் அந்த வாய்ப்பை தட்டி கழிச்சதாகவும் நடிகர் செந்தில் கூறியிருக்காரு. அதாவது ரஜினியே நடிகர் செந்தில் கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணுங்க, நான் கால்ஷீட் தரேன்னு சொல்கிறாருன்னா அப்போது நடிகர் செந்திலுக்கு அந்த அளவுக்கு திறமை இருக்குன்னு சூப்பர் ஸ்டாருக்கு தோணியிருக்குன்னு தான் அர்த்தம். இதுலேயே நடிகர் செந்தில் எந்த அளவுக்கு திறமையானவருங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஒருவேளை நடிகர் செந்தில் அன்னைக்கு சூப்பர் ஸ்டாரை வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு ஒரு பெரிய கோடீஸ்வரராக நடிகர் செந்தில் வந்திருப்பாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.